அனைவருக்கும் வணக்கம். உங்களிடம் உரையாற்றுபவர் ஆ. thamayanthi, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, ஜே ஜே கலை அறிவியல் கல்லூரி, தன்னாட்சி, புதுக்கோட்டை. நாம் இன்று இக்காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களின் தொகுப்பாகும். வைணவ மரபில் கோயிலில் உள்ள இறைவனை போற்றி புகழ்ந்து பாடுதல் மங்களாசாசனம் செய்தல் எனப்படும். இறைவனின் திருவடியில் கல்யாண குணங்களில் ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் மொத்தம் பனிரெண்டு பேர். இவர்கள் பாடிய மொத்த பாடல்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாடல்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்து அதற்கு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று பெயரிட்டவர் நாதமுனி. இதற்கு ஆன்ற தமிழ்மறை, திராவிட சாகரம் என்ற வேறு பெயர்களும் உண்டு. நாலாயிர திவ்ய பிரபந்தம் நான்கு பிரிவுகளை உடையது. முதலாயிரம், மூத்த திருமொழி, திருவாய்மொழி, இயற்பா. பொய்கை ஆழ்வார் பாடியது நூறு பாடல்கள். இது முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார் பாடியது நூறு பாடல்கள். இது இரண்டாம் திருவந்தாதி. பேயாழ்வார் பாடியது நூறு பாடல்கள். இது மூன்றாம் திருவந்தாதி. திருமழிசை ஆழ்வார் இருநூத்தி பதினாறு பாடல்களை பாடியுள்ளார். இது நான்காம் திருவந்தாதி என்று அழைக்கப்படுகிறது. நம்மாழ்வார் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு பாடல்கள் பாடியுள்ளார். மதுரகவி ஆழ்வார் பதினோரு பாடல்களும், பெரியாழ்வார் நானூற்றி எழுபத்தி மூணு பாடல்களும், ஆண்டாள் நூற்றி எழுபத்தி மூணு பாடல்களும் பாடியுள்ளார். திருமங்கை ஆழ்வார் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பாடல்களும், தொண்டரடி பொடியாழ்வார் ஐம்பத்தி ஐந்து பாடல்களும், திருப்பாணாழ்வார் பத்து பாடல்களும், குலசேகர ஆழ்வார் நூற்றி ஐந்து பாடல்களும் பாடியுள்ளனர். பிரபந்தத்தில் உள்ள மொத்த நூல்கள் இருபத்தி நான்கு. பன்னிரு ஆழ்வார்களும் பாடிய நூல்கள் இருபத்தி நான்கு. பொய்கை ஆழ்வார் இவருடைய ஊர் காஞ்சிபுரம். சங்கின் அம்சமாக பிறந்தவர். இவர் பாடியது முதலாம் திருவந்தாதி. முதலாம் திருவந்தாதியில் நூறு பாடல்கள் உள்ளன. முதன் முதலாக திருமாலுடைய பத்து அவதாரங்களை பாடியவர் பொய்கை ஆழ்வார். இவர் இறைவனை பற்றி பாடும்போது வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடரழியான் சுடராழியான் அடிகட்கே சூட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று இறைவனுக்கு பாமாலை சூட்டியவர்.
பூதத்தாழ்வார். இவருடைய ஊர் மகாபலிபுரம். கதாயுதத்தின் அம்சமாக பிறந்தவர். பாடியது இரண்டாம் திருவந்தாதி. இதில் நூறு வெண்பாக்கள் உள்ளன. பெருந்தமிழன் என்று தன்னை கூறிக்கொள்ளக்கூடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார். இவர் இறைவனுக்கு விளக்கேற்றிய முறையை பற்றி கூறும்போது, அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று பாடியுள்ளார். பேயாழ்வார். ஊர் மயிலாப்பூர். வாலின் அம்சமாக பிறந்தவர். பாடியது மூன்றாம் திருவந்தாதி. மூன்றாம் திருவந்தாதியில் நூறு வெண்பாக்கள் உள்ளன. திருமழிசை ஆழ்வார். ஊர் திருமழிசை. சக்கரத்தின் அம்சமாக பிறந்தவர். இவருடைய காலம் ஏழாம் நூற்றாண்டு. சக்கரத்தாழ்வார், பக்தி சாகரர் என்ற வேறு பெயர்களும் திருமழிசை ஆழ்வாருக்கு உண்டு. சைவம் முதலிய பல சமயங்களுக்கும் சென்று இறுதியில் வைணவ சமயத்திற்கு வந்தவர் என்று கூறுவர். இவர் சைவராக இருந்தபோது சிவவாக்கியர் என்ற சித்தராக இருந்து பாடினார் என்றும் கூறுவர். இவர் பாடியது நான்காம் திருவந்தாதி என்ற நான்முகன் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம். திருமழிசை ஆழ்வாருடைய சீடர் கணிகண்ணன். அந்த கணிகண்ணன் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் இருக்கக்கூடிய இடம் திருவெக்கா என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஆழ்வார் பெரியாழ்வார். இவருடைய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. கருடாழ்வார் அம்சமாக பிறந்தவர். பெரிய திருவடி என்பது கருடனை குறிக்கும், சிறிய திருவடி என்பது அனுமானை குறிக்கும். பெரியாழ்வாருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். இவருக்கு பட்டர்பிரான், கிளியறுத்த ஆழ்வார் என்ற வேறு பெயர்களும் உண்டு. மதுரை மன்னன் வல்லபதேவன் கட்டிய பொற்கிளியை வேதத்தை விரைந்து ஓதி அறுத்து கிளி அறுத்த ஆழ்வார் என்று பெயர் பெற்றார். இவரின் வளர்ப்பு மகள் என்று சொல்லக்கூடியவர் ஆண்டாள். ஆண்டாளுக்கு கோதை என்று பெயரிட்டார். சைவ சமயத்தில் இறைவனுக்கு திருப்பல்லாண்டு பாடியவர் சேந்தனார் என்று கூறுவர். அதேபோல வைணவத்தில் திருப்பல்லாண்டு பாடியது பெரியாழ்வார். திருப்பல்லாண்டு வைணவர்களால் நாள்தோறும் ஓதப்பெறும் பாராயண நூல். பிள்ளைத்தமிழ் என்ற சிற்றிலக்கிய வகையின் முன்னோடி என்றும் பெரியாழ்வாரை கூறுவர். இவர் கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடல்கள் பல பாடியுள்ளார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று இறைவனை பல்லாண்டு வாழ வாழ்த்தி பாடியுள்ளார்.
ஆண்டாள். ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள். பூமகள் அம்சமாக பிறந்தவள். துழாய் என்னும் துளசி வனத்தில் கண்டெடுக்கப்பட்ட பெண். மாலை கட்டி கொடுத்ததால் கோதை என்றும், சூடி கொடுத்ததால் சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்றும், இறைவனுக்கு மனைவியானதால் நாச்சியார் என்றும், ஆண்டவனையே ஆண்டதால் ஆண்டாள் என்றும் அழைக்கப்பட்டாள். ஆண்டவனை எழுப்பி தன் குறையை தானே சொன்னவள் ஆண்டாள். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடைபெற்ற இடம் திருவரங்கம் என்று நம்பப்படுகிறது. இவர் பாடியவை திருப்பாவை, திருமொழி. பாவை நூல்களிலேயே காலத்தால் முற்பட்டது திருப்பாவை. ஆண்டாள் திருமொழிக்கு நாச்சியார் திருமொழி என்ற வேறு பெயரும் உண்டு. ஆண்டாள் பாடிய திருப்பாவையே வேதம் அனைத்திற்கும் வித்து என்று சொன்னவர் ராமானுஜர். குலசேகர ஆழ்வார். இவருடைய ஊர் திருவஞ்சைக்களம். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. கௌத்துவமணியின் அம்சமாக பிறந்தவர். சேரநாட்டு மன்னன் மரபில் வந்த வைணவர் குலசேகர ஆழ்வார். இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. ராமனுக்கு தாலாட்டு பாடல்கள் பாடியவர் வந்து குலசேகர ஆழ்வார். கண்ணனுக்கு தாலாட்டு பாடல் பாடியவர் பெரியாழ்வார். இவர் வந்து ராமனிடம் அளவு கடந்த பக்தி கொண்டவர். பெரும்பாலான ஆழ்வார்கள் கண்ணனை புகழ்ந்து பாடிய தருணத்தில் ராமனை குழந்தையாக பாவித்து பல பாடல்கள் குலசேகர ஆழ்வார் பாடியுள்ளார். இவர் திருவரங்கத்தின் மூன்றாவது மதிலை கட்டியதால் அதற்கு இன்றும் குலசேகர வீதி என குலசேகர வீதி என்று பெயர் வழங்குகிறது. தொண்டரடி பொடியாழ்வார். இவருடைய ஊர் திருமண்டங்குடி. வனமாலை அம்சமாக பிறந்தவர். இயற்பெயர் விப்ர நாராயணன். தேவதேவி என்ற விலைமாதின் மையலுக்கு வசப்பட்டு சிறை சென்று இறைவனால் விடுவிக்கப்பட்டவர் என்று கூறுவர். இவர் பாடியவை திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடிய தொண்ட பாடியவர் தொண்டரடி பொடியாழ்வார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்று இறைவனை போற்றி புகழ்ந்து பாடியுள்ளார். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இவருடைய ஊர் திருக்குறையலூர். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. வில்லின் அம்சமாக பிறந்தவர். இயற்பெயர் கலியன். தந்தை பெயர் நீலன். மனைவி குமுதவள்ளி என்று கூறுவர். இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் கலிநாடன், கலிகன்றி, அருள்மாரி, பரகலன், குறையலாளி, மங்கையர்கோன், மங்கைவேந்தன். இவர் ஆண்ட நாடு திருவாலி நாடு.
இவர் வழிப்பறி செய்து இறைவனுக்கு தொண்டாற்றியவர் என்று கூறுவர். இவருக்கு நாராயண மந்திரத்தை உபதேசித்தவர் திருமால். திருமங்கை ஆழ்வார் பாடிய ஆறு நூல்கள் பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். இவர் பாடிய ஆறு நூல்களும் தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் ஆறு அங்கங்கள் என்று கூறுவர். ஆறு அங்கம் கூறிய ஆதிநாடன் என்றும் ஆறங்கம் கூறிய அரிநாடன் என்றும் இவரை அழைப்பர். முதன் முதலாக மடல் என்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கியவரும் திருமங்கையாழ்வாரே. இவருடைய மடல் கலிவெண்பாவால் ஆனது. இவருடைய மடல் தொல்காப்பிய அகநெறிக்கு முரணானது என்றும் கூறுவர். தாண்டகம் பாடிய ஆழ்வார்கள் என்று திருமங்கை ஆழ்வாரை கூறுவர். நம்மாழ்வார். இவருடைய ஊர் ஆழ்வார் திருநகரி எனப்படும் திருக்குருகூர். இவருடைய காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. இறைவன் அம்சமாக பிறந்தவர். பெற்றோர் காரியார் உடையநங்கை. பிறந்தது முதல் பதினாறு வயது வரை ஊமையாக இருந்தவர். நம்மாழ்வார்க்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் சடகோபன், நம்மாழ்வார், பாராங்குசர், மாறன். சடம் என்ற வாயுவை சினந்ததால் சடகோபர் என்றும், நம் சடகோபர் என்று இறைவனையே அழைத்ததால் நம்மாழ்வார் என்றும், பிற சமயம் என்ற யானைக்கு அங்குசம் போன்றவர் ஆதலால் பாராங்குசர் என்றும், உலக நடைக்கு மாறானவர் என்று மாறன் என்றும் அழைக்கப்பட்டார். நம்மாழ்வார் பாடிய நான்கு நூல்களும் நான்கு வேதமாக கொள்ளப்படுகிறது. திருவிருத்தம் ரிக்வேதம் என்றும், திருவாசிரியம் யஜூர்வேதம் என்றும், திருவாய்மொழி சாமவேதம் என்றும், பெரிய திருவந்தாதி அதர்வண வேதம் என்றும் கூறுவர். திராவிட வேதம் என்பது நம்மாழ்வார் பாடிய இந்த திருவாய்மொழி. நம்மாழ்வாருடைய உடல் அவயவி என்றும் மற்ற பதினோரு ஆழ்வார்களுடைய உறுப்பு அவயம் என்றும் கூறுவர். ஆரங்க பெருமான் நம்மாழ்வார் என்றும் கூறுவர். நம்மாழ்வாரையே தெய்வமாக போற்றியவர் மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார். இவருடைய ஊர் திருக்கோவலூர். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. கருடாழ்வார் அம்சமாக பிறந்தவர். பெரியாழ்வாரும் இதே அம்சம் என்று கூறுவர். நம்மாழ்வாருடைய சீடர். இவர் திருமாலை பாடாமல் நம்மாழ்வாரையே தெய்வமாக போற்றி பாடியுள்ளார். சைவத்தில் நாவுக்கரசரை தெய்வமாக போற்றியவர் அப்பூதியடிகள் என்று கூறுவர். அதே போன்று வைணவத்தில் நம்மாழ்வாரையே தெய்வமாக பாடியவர் மதுரகவி ஆழ்வார் என்று கூறுவர். இவர் வட திசையில் அயோத்தி வரை சென்ற ஒரே ஆழ்வார் என்றும் மதுரகவி ஆழ்வாரை கூறுவர். பதினோரு பாடல்கள் கொண்ட ஒரே ஒரு பதிகம் பாடியுள்ளார். அப்பதிகம் கண்ணினும் சிறு தாம்பு என்று தொடங்கக்கூடிய பதிகம்.
திருப்பாணாழ்வார். இவருடைய ஊர் உறையூர். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. ஸ்ரீவத்சம் என்று அழைக்கக்கூடிய திருமரு அம்சமாக பிறந்தவர். பான்குடியினர். சைவத்தில் பான்குடியில் பிறந்தவர் நீலகண்ட யாழ்ப்பாணர். அதே போன்று வைணவத்தில் யாழ்குடியில் பிறந்தவர் பான் திருப்பாணாழ்வார். இவர் வந்து பாணர்குடியில் பிறந்தவர். திருவரங்க கோயிலில் செல்ல இயலாது காவிரி கரையில் நின்று பாடியவர் திருப்பாணாழ்வார். காவிரி கரையில் வீணையேந்தி பாடியதால் கான ஞானி என்றும், நெற்கதிரில் தோன் பிறந்ததால் அயோனிஜர் என்றும் திருப்பாணாழ்வார் அழைக்கப்படுவார். இவரை உலோக சாரங்கர் முதலிய அந்தணர்கள் கல்லால் அடித்தனர். பின்பு உலோக சாரங்கரே தோளில் தூக்கி கொண்டு கோயிலுக்கு சென்றார். திருவரங்கநாதனை இவர் பாடியது அமலனாதி பிரான் என்ற பதிகம். இவர் இது பத்து பாடல்கள் கொண்ட ஒரே பதிகம் அமலனாதி பிரான் பதிகம். இப்பதிகம் அகத்துறை பாடல்களால் ஆனது. இவர் பிறந்ததால் பானோங்கு உறந்தை என்று இவர் ஊர் சிறப்பிக்கப்படுகிறது. இக்காணொளியில் இதுவரை பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் பற்றியும் பன்னிரு ஆழ்வார்கள் பற்றிய குறிப்புகளையும் இக்காணொளி வாயிலாக பார்த்தோம். நன்றி.